பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். இன்னைக்கு நம்மளுக்கு தான் ஆண்டவர் சாய்ஸ் கொடுத்திருக்கிறார். ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் சாய்ஸ் கொடுத்தார். நன்மை தீமை அறியத்தக்க கனி இருக்குது, அந்த கனியை மட்டும் புசிக்காதீங்க, மீதியை பண்ணுங்கன்னார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்க, நான் சொல்வதை மட்டும் செய்யுங்க, மாம்சத்துக்கு ஏற்றபடி செய்து அதை புசிச்சிடாதீங்க, விலகி இருங்க. ஆனால் சத்துருவின் சோதனையை அவங்க மேற்கொள்ள முடியல. மாம்சத்தின்படி நடந்து தேவன் வைத்த திட்டத்திலிருந்து மாறி போயிட்டாங்க. இன்னைக்கு நான் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும்படியாய் நீங்க வழி நடத்துங்க ஆவியானவரே. என்னுடைய வாழ்க்கைக்கு எது நேர்த்தியானது, என் குடும்பத்திற்கு எது நேர்த்தியானது, என் பிள்ளைகளுக்கு எது நேர்த்தியான எதிர்காலம், நீங்க சொல்லுங்கப்பான்னு கேட்டு அவர் நடத்துகிறபடி நடத்தணும். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு மிகுந்த ஆசீர்வாதங்கள், மிகுந்த நன்மைகள் கடந்து வருகிறது. இருந்தாலும் என் ஆவியானவர் சொல்லுகிறபடி, என் ஆவியானவர் நடத்துகிற வழியில் நடந்து கொள்ள ஒப்பு கொடுக்கிறேன். நான் வேலை செய்த நாட்கள்ல நான் ஒரு நிறுவனத்திலிருந்து வேறொரு நிறுவனத்துக்கு மாறுகிறேன். அப்பொழுது அந்த இடத்துல இருந்து எனக்கு அநேக ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்க இந்த இடத்துக்கு வாங்க, நாங்க சொல்லுகிற தேசத்துக்கு போங்க, அந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸ்பேட் பேக்கேஜ் தர்றோம், உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை எல்லாம் பொறுப்பெடுத்துக்கிறோம். மிக ஆசீர்வாதமாய் மிக ஐஸ்வர்யமான ஒரு பாதையை அவர்கள் முன்பாக வைக்கிறாங்க. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வது என்ன? என்ன உங்களை நோக்கி வந்தாலும், என்ன ஆசீர்வாதம் உங்களை நோக்கி வந்தாலும் அதை ஆவியானுடைய பாதத்துல வைக்கணும். தேவன் எப்படி நடத்துகிறாரோ. அப்ப ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்த போல சொன்னார், அந்த வழியில நீ நடக்க வேண்டாம், உனக்கான நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிற வழி அதுல நடன்னு சொன்னார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வது. ஏனென்றால் ரட்சிப்பின் ஆரம்ப நாட்களிலேயே ஒரு அருமையான தேவனை உண்மையாய் பின்பற்றுகிற தேவ ஊழியருடைய சாட்சியை கேட்டேன். நைன்டீன் செவன்டீஸ்ல அவருக்கு மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைச்சு அதை ஆவியானுடைய பாதத்துல வைத்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றார், மெடிசன் உங்களுக்கு அல்ல அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி அந்த மெடிக்கல் காலேஜுக்கே போகாம தேவன் சொன்ன பாதையில நடந்து பல வருடங்கள் கழித்து பல இக்கட்டு சூழ்நிலையில கடந்து வந்த பிறகு ஆண்டவர் மகிமையாய் பயன்படுத்தினார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுவது மாம்ச இச்சையை நிறைவேற்றுவதா இருந்தால் அப்பொழுதே அந்த சீட் எடுத்துட்டு அவர் மெடிக்கல் காலேஜ் போயிருப்பார்.
ரட்சிப்பின் ஆரம்ப நாட்கள்ல அப்படிப்பட்ட சாட்சிகளை கேட்கும்படியாய், அறிந்து கொள்ளும்படியாய், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வது என்ன என்று ஆவியானவர் கற்றுக் கொடுத்தார். இந்த நாள் வரை ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆவியானவர் கற்றுக் கொடுப்பதனால தான் அவருடைய நடத்துதலின்படி நடந்து இன்றைக்கும் இந்த REHOBOTH ஊழியம் மிகுந்த ஆசீர்வாதமாய் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் நீரூற்றாய் இருக்கும்படியாய் தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். தேவ சமூகத்துல விதைத்தது, தேவ சமூகத்துல அவருக்கென்று ஊற்றினது, அதை பார்த்து ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுகிற ஒரு அற்புதமான ஊழியத்தை அவருக்கென்று செய்யும்படியா, அதில் அநேகரை உருவாக்கும்படியா தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் நீங்களும் அந்த ஆவிக்கேற்றபடி நான் நடந்து கொள்ளுவேன், மாம்ச இச்சையை நிறைவேற்ற மாட்டேன். மாம்ச இச்சை தேவனுக்கு பிரியமில்லாத வழி, தேவன் வெறுக்கிற வழி, தேவ சித்தமில்லாத வழி, அதுல கடந்து போகாதீங்க. கண்களுக்கு குளிர்ச்சியாய் நிறைய செல்வம் வருகிறது, நிறைய ஆசீர்வாதம் வருகிறது. என்ன சொன்னாலும் பரிசுத்த ஆவியானுடைய பாதத்துல வைங்க. ஆவியானவர் உங்களை நடத்துவார். ஆலயத்துல ஊழியரிடத்துல ஜெபிங்க, உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படும்படியே நடத்துவாங்க. நீங்க இருக்கிற இடம் ஆவிக்கேற்ற பலத்துல நாளுக்கு நாள் வளருகிற இடமா இருக்கணும். அப்படி நடக்கிற பொழுது தேவன் உங்களுக்கென்று முன்குறித்த காரியங்கள் அதனதன் காரியங்கள் நடக்கும்படியா தேவன் கிருபை செய்வார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்க, ஆவிக்கேற்றதை விதையுங்க. ஆவிக்கென்று விதைக்கிற பொழுது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் நம்ம நடந்து கொண்டே இருப்போம். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளும்படியாய் உங்கள் மனக்கண்கள் பிரகாசம் அடையும்படியாய் செபிக்கிற கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபையும் கொடுப்பார். எல்லா காரியத்திலையும் ஆவிக்கேற்ற நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you.